ஹை ஃப்ரெண்ட்ஸ், 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்ற மாதிரி thalapathy Panaiyurல பேசியிருக்காரு. அதாவது இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் கட்ட மாவட்ட செயலாளர்களை thalapathy Panaiyurல சந்திச்சாரு. ஸோ அவங்கள மீட் பண்ணும்போது என்னெல்லாம் பேசியிருக்காருன்னா, vijay மக்கள் இயக்கமா இருந்தப்பவே நீங்கள் நல்லா பணியாற்றினீங்க. ஸோ உங்களை நம்பியே நான் கட்சி தொடங்கி இருக்கிறேன். அதனால கட்சிக்கு நேர்மையாகவும் கடுமையாகவும் உழைக்க வேண்டும். மக்களுக்காகவே இந்த கட்சி. ஸோ நீங்க மக்களுக்காக தான் செயல்படணும். அண்டு முன்பு நாம் மக்களுக்கு சேவையாற்றியதை விட வரும் காலங்களில் இன்னும் கடுமையாக சேவையாற்ற வேண்டும். ஸோ அப்படி பண்ணும்போது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அப்படின்ற மாதிரி பயங்கர கான்பிடென்ட்டா பேசியிருக்காரு. ஸோ இதுதான் நாமளும் எதிர்பார்த்தோம். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் இப்போ பண்ணிட்டு இருக்கிறத விட இன்னும் நிறைய மக்கள் பணிகளை செய்யணும் அப்படின்ற மாதிரி நாமளும் ஆசைப்பட்டோம். ஸோ நல்ல வேலையை தளபதியுமே அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் இருக்காரு. ஸோ இனி வரும் காலங்களில் tvk விஸ்வரூபம் எடுக்கிறத பார்க்கலாம் போல. ஆல்ரெடி தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு. ஒன்னு thalapathy ஸ்பீச் அண்ட் மாநாடு ஒரு பக்கம் பாசிட்டிவ்னா, இன்னொரு பக்கம் மற்ற கட்சிகள் எல்லாமே வீக் ஆகி அடி வாங்கிட்டு இருக்கு. அதாவது ஸ்ட்ராங்கா இருந்த ஒரு கட்சி டிஎம்கே, பட் சமீப காலங்களில் Anna University issue, Marina air show, அப்புறம் நேத்தி அந்த ECR car பிரச்சனைன்னு சொல்லிட்டு தொடர்ந்து டிஎம்கேவே ரொம்ப சொதப்பிட்டு இருக்காங்க. ஸோ டிவிகேவோட முதல் தேர்தல்ன்றதால ஓரளவுக்கு ஓட் பர்சன்டேஜ் வந்தா போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் மாறி இறங்கி வேலை பார்த்தா மாற்றமே நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை வருது. ஸோ இது எல்லாமே thalapathy and tvk நிர்வாகிகளோட கையில தான் இருக்கு. ஸோ என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். அண்ட் thalapathy செயலாளர்கள்லாம் மீட் பண்ணிட்டு Panaiyurல இருந்து கிளம்பிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.